Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கிசான் கிராஃப்ட் பவர் வீடர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிசான் கிராஃப்ட் பவர் வீடர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீடருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. டீசல் தாங்க. ஹெச்பி அஞ்சு புள்ளி அறுபத்தி மூணு ஹெச்பி வருங்க. ரெண்டாவது செட்டு கத்தி வந்து ஓடிட்டுருக்கு. இரும்பு வீல் வந்து கிடையாதுங்க. வண்டியில் மாட்டியிருக்க இரும்பு வீல் வந்து கிடையாது, சேல்ஸுக்கு கிடையாது. இந்த பவர் வீடர் இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. கிசான் கிராஃப்டில் டீசல் வேரியண்ட்டில் பவர் வீடர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.